எம் இணையவழி நண்பர்கள் அனைவரையும் அறிவகம் பார் சேனலுக்கு வரவேற்கின்றோம். தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி மற்றும் நடுநிலைப்பள்ளியில் பணிபுரியக்கூடிய தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்களே, கல்வியாண்டு 2023-2024 மூன்றாவது பருவத்திற்குரிய SUMMATIVE ASSESSMENT SA என்று சொல்லக்கூடிய தொகுத்தறி மதிப்பீடு, அதற்கான மதிப்பெண்களை ஒவ்வொரு ஆசிரியரும் தங்களுக்கு வழங்கப்பட்ட இண்டிவிஜுவல் யூசர் ஐடி மற்றும் பாஸ்வேர்டை பயன்படுத்தி EMIS வலைதளத்தில் தாங்கள் கற்பிக்கும் வகுப்புக்குரிய மாணவர்களுக்கு SA மதிப்பெண்களை EMIS வலைதளத்தில் பதிவு செய்வது எவ்வாறு என்பதை பற்றி இந்த காணொலியில் நாம் காணலாம். ஆசிரியர்களே, உங்களுடைய மொபைலில் கூகுள் குரோமை டச் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். அதில் சர்ச் பாக்ஸில் EMIS அப்படின்னு டைப் பண்ணிவிட்டு சர்ச் கொடுங்க. இதில் ஃபஸ்ட்டு லிங்காக tnschools emis.tnschools.gov.in அப்படின்னு இருக்கும். அதை டச் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். இப்போ இந்த பேஜை நீங்கள் ஃபுல்லாக பார்ப்பதற்கு மேலே இருக்க இந்த 3 டாட்டை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் டெஸ்க்டாப் சைட் அப்படின்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இதில் யூசர் நேம் அப்படின்ற இடத்துல உங்களுக்கான 8 இலக்க யூசர் ஐடியை டைப் பண்ணிக்கோங்க. பாஸ்வேர்டு அப்படின்ற இடத்துல உங்களுடைய ஃபோன் நம்பரில் ஃபஸ்ட்டு 4 டிஜிட் அட்டு உங்களுடைய பிறந்த வருடம் இதை டைப் பண்ணிவிட்டு லாகின் கொடுங்க. இப்போ இந்த பேஜில் மேலே இருக்க 3 லைனை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் ஆக்டிவிட்டி அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் அகடமிக் ஸ்கோர்ஸ் கீழே மார்க் என்ட்ரி 1 to 10 அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த பேஜில் அகடமிக் இயர் அப்படின்ற இடத்துல டிஃபால்ட்டாகவே உங்களுக்கு 2023-24 அப்படின்னு இருக்கும். அதுக்கு அடுத்தது கிளாஸ் அப்படின்ற இடத்துல உங்களுக்கான வகுப்பை தேர்ந்தெடுத்துக்கங்க. செக்ஷன் அப்படின்ற இடத்துல உங்கள் வகுப்புக்குரிய செக்ஷனை தேர்ந்தெடுத்துக்கங்க. எக்ஸாம் டைப் அப்படின்ற இடத்துல அந்த டவுன் ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் ஆனுவல் எக்ஸாம் அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாமே செலக்ட் பண்ணதுக்கப்புறம் சைடில் ப்ளூ கலரில் சப்மிட் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்க்ரோல் பண்ணிட்டு கீழே வாங்க. இதில் நோட் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. First point, if the student is absent put A. அதாவது அந்த மாணவர் வந்து பரீட்சைக்கு வரல அப்படின்னா அந்த மாணவருக்கு ஏ அப்படின்னு ஒரு கேபிட்டல் லெட்டரில் எல்லா சப்ஜெக்ட்லையுமே நீங்கள் பதிவிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த ரெண்டாவது point, for each students enter the marks out of 60 for the respective subject. அதாவது ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் 60 மார்க்கு எவ்வளோ அந்த மாணவர் வாங்கியிருக்காங்க அப்படின்றத பதிவிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அடுத்து மூணாவது point, for the students with other language enter score in the other language section. அதாவது அந்த மாணவர் வந்து அதர் லாங்குவேஜ் படிச்சிருந்தார் அப்படின்னா அதர் லாங்குவேஜ் அப்படின்ற செக்ஷனில் அதர் லாங்குவேஜுக்குரிய மதிப்பெண்ணை பதிவிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஸ்க்ரோல் பண்ணிட்டு கீழே வாங்க. இப்போ இங்கு உங்கள் வகுப்பு மாணவர்களின் பெயர்கள் காட்டப்படும். ஒன்றாம் வகுப்புலேருந்து மூன்றாம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கு தமிழ், இங்கிலீஷ், மேத்தமேட்டிக்ஸ் இதனுடைய மதிப்பெண்களை பதிவிட வேண்டும். மற்றும் அதர் லாங்குவேஜ் இருந்துச்சுன்னா அதோடைய மதிப்பெண்ணையும் பதிவிட வேண்டும். நான்காம் வகுப்புலேருந்து எட்டாம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கு Tamil, English, mathematics, science, social science இந்த 5 பாடங்களுக்குரிய மதிப்பெண்களை பதிவிட வேண்டும். மற்றும் அதர் லாங்குவேஜ் இருந்துச்சுன்னா அதனுடைய மதிப்பெண்ணையும் பதிவிட வேண்டும். அடுத்து ஒவ்வொரு மாணவர்களுக்கும் SA மதிப்பெண்ணை எவ்வாறு பதிவிடுவது என்பதை பற்றி பார்க்கலாம். இப்போ ஒவ்வொரு மாணவர்களுக்கு நேரே கடைசியாக உள்ள பென்சில் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பேஜில் இந்த மாணவர் தமிழ் பாடத்தில் சம்மேட்டிவ் அசஸ்மெண்ட்டில் 60க்கு எத்தனை மார்க் வாங்கியிருக்காரு என்பதை பதிவிட்டுக்கோங்க. அடுத்து இதுபோல் இங்கிலீஷ் மேத்தமேட்டிக்ஸில் அந்த மாணவர் சம்மேட்டிவ் அசஸ்மெண்ட்டில் 60க்கு எத்தனை மார்க் வாங்கியிருக்காரு என்பதை பதிவு செஞ்சுக்கோங்க. இப்போ 3 பாடத்துக்குரிய மதிப்பெண்களை என்ட்ரு பண்ணதுக்கப்புறம் கடைசியாக பார்த்தீங்கன்னா அந்த 3 பாடத்துக்குரிய மொத்த மதிப்பெண்கள் டோட்டல் மார்க்ஸ் உங்களுக்கு காட்டப்படும். இப்போ எல்லாமே சரியாக நீங்கள் என்ட்ரு பண்ணதுக்கப்புறம் லாஸ்ட்டாக க்ரீன் கலரில் டிக் மார்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ டேட்டா சேவ்டு சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு வந்துருச்சு. இப்போ நீங்கள் என்ட்ரு பண்ணல இந்த மார்க்கில் ஏதாவது ஒரு பாடத்துக்குரிய மதிப்பெண் வந்து தவறாக என்ட்ரு பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை நம்ம கரெக்ஷன் பண்ணிக்கலாம். இப்போ அதை எவ்வாறு கரெக்ஷன் பண்ணுவது அப்படின்றத இப்போ பார்க்கலாம். இப்போ லாஸ்ட்டாக பென்சில் சிம்பிள் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ எந்த பாடத்துக்கு நீங்கள் தவறான மார்க்கை உள்ளீடு செஞ்சீங்களோ அந்த பாடத்துக்குரிய மார்க்கை நீங்கள் எப்பொழுதும் போல் கரெக்ஷன் பண்ணிக்கோங்க. இப்போ கணித பாடத்துக்கு சரியான மார்க்கை உள்ளீடு செஞ்சதுக்கப்புறம் லாஸ்ட்டாக க்ரீன் கலர் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ டேட்டா சேவ்டு சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு வந்துருச்சு. இதுபோல் நீங்கள் தவறான மார்க்கை நீங்கள் உள்ளீடு செஞ்சிருந்தாலும் பென்சில் பட்டனை கிளிக் பண்ணி சரியான மார்க்கை நீங்கள் உள்ளீடு செஞ்சுக்கோங்க. இப்போ ஒரு மாணவர் தேர்வுக்கு வரல அப்படின்னா அந்த மாணவர் எந்த பாடத்துக்குரிய தேர்வுக்கு வரலையோ அந்த பாடத்துக்குரிய மதிப்பெண்கள் அப்படின்ற இடத்துல ஆப்சண்ட்டை குறிக்கும் வகையில் கேபிட்டல் ஏயை டைப் பண்ணிக்கோங்க.
இப்போ இந்த மாணவர் தமிழ் பாடத்தில் ஆப்சண்ட் ஆகியிருந்தார். அதனால் அந்த இடத்துல கேபிட்டல் ஏயை டைப் பண்ணிக்கிறேன். இதுபோல் ஒரு மாணவர் தேர்வுக்கு வரல அப்படின்னா எந்த பாடத்திற்கு அந்த மாணவர் வரலையோ அந்த பாடத்துக்கு சம்மேட்டிவ் அசஸ்மெண்ட்டில் மதிப்பெண்கள் அப்படின்ற இடத்துல கேபிட்டல் ஏயை டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக க்ரீன் கலர் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ டேட்டா சேவ்டு சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு வந்துருச்சு. அவ்வளோதான் ஆசிரியர்களே. இது போன்று அனைத்து மாணவர்களுக்கும் சம்மேட்டிவ் அசஸ்மெண்ட்டுக்குரிய மார்க்கை பதிவு செஞ்சுக்கோங்க. நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள காணொலிகளை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா Arivagam Paar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். Arivagam Paar, முயற்சியே வெற்றி. வணக்கம்.